hotel ஸ்டைலில் சூப்பரான பூரி கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அஞ்சாறு பச்சை மிளகா, கருவேப்பிலை ரெண்டு கொத்து. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அது பொன்னிறமாகணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீள்வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு வேக வைக்கையிலே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கியாச்சு. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசம் போக வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்க சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மசாலாவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா உருளைக்கிழங்கோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொதிக்குது. இப்போ ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா நல்லா கெட்டியாக வர்றதுக்காக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சூப்பரான பூரி கிழங்கு மசாலா ரெடி. இப்போ நான் சப்பாத்தி போட்டுக்கிறேன்.
இங்கே பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக புஃப்னு வருதுன்னு. அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா அமுக்கி அமுக்கி விட்டு சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கையிலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது வீட்டில் அரைச்ச மாவு. சூப்பரான பூரி கிழங்கு மசாலா ரெடி. Thanks for வாட்சிங்.